We the Rotary Club of Madurai Nellore, in the name of, we are starting a new club last 2 years, Rotary Club of Madurai Jallikattu. On behalf of Madurai Jallikattu, we are honoring all the dignitaries from Rotarians. On behalf of RI District 3000, on behalf of our district governor,
sir, பையன் கீழே போடுங்க சார்.
பையன் அவர் திருப்பி கொண்டு போகிறதுக்கான.
shawl எடுங்க.
Club of Jallikattu. We are known for promoting bullfights. Us, that's the club, and Kadiravan presidency.
May happy Pongal. Say Happy Pongal! Pongalo Pongal! Happy New Year! Happy Pongalo Pongal!
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. அவர் எடுத்து
Pongalo Pongal!
Ready sir.
Pongal festival.
Governor, நீங்க நில்லுங்க கவர்னர். கவர்னர் பிரவீன், பிரவீன் இங்கிட்டு வாங்க.
நாங்கள் வேற ஒன்றும் இல்லை.
Okay sir.
Which places you are going to at the time of Pongal?
Governor இங்க வாங்க, நீங்க வாங்க Governor. Press இருக்கும்போது நீங்க இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். நீங்க வாங்க கவர்னர், பக்கத்துல வாங்க, இன்னும் பக்கத்துல வாங்க.
So we're here for 10 days, and we're a group of 7 people, and some of the Rotarians from here will also come and visit us in San Diego, California in April.
G governor சேர்த்து எடுங்க.
So that's why it's called an exchange. And for some of us, we have been multiple times to India already. For myself, for instance, the first time in southern India, but Janice was here, has been to this district, this part of India, multiple times already. So she's helping us a lot. <clears throat>
பொங்கலுக்காக மட்டும் வந்துடல, நிறைய சேவை திட்டங்கள் ரோட்டரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
கவர்னர் கேட்டுக்கலாம்.
அதில் குறிப்பாக மனநல நோயாளிகளினுடைய திட்டத்திற்கு 10 வருஷத்துக்கு முந்தைய இவங்க நிதி கொடுத்தவர்கள் டாக்டர் ஜானிஸ், அவங்க டாக்டர், அவங்க கணவரும் வந்து இப்போ அவங்க அது மதுரையில், திண்டுக்கல்ல, துறையூரில் நடந்துகிட்ருக்குது. அதை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்கின் பேங்க் இங்கே இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அருங்காட்சியகம் பக்கத்தில் ஒரு ஸ்டடி சென்டர் ஒன்று நடத்திட்டுருக்குறோம். மாநகராட்சி இடத்துல பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்கிற உதவியில் நம்ம பராமரிச்சிட்ருக்குறோம். இம்மாதிரி சேவை திட்டங்கள், குளம் தூர்வாரின விஷயங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்காகவும் ஒவ்வொரு ஊர்லேயும் இது எப்படிலாம் நடந்துட்டுருங்கிறத பார்த்துட்டு அவங்க இருக்கிற போது குறிப்பாக பொங்கலுக்கு மறுநாள் பாலமேடில் போய் ஜல்லிக்கட்டுக்காக அங்கே இருந்து அந்த கேலரியில் இருந்து பார்க்குறதுக்கும், அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டத்தில் போய் இருந்து கிராம மக்களோடு இருந்து பார்த்துட்டும், கடம்பவனம் அப்படிங்கிற பண்பாட்டு மையத்தில் போய் அங்கேயும் இருந்து பொங்கல் விழா கொண்டாடிட்டும், நம்முடைய நாட்டினுடைய அவங்க நாட்டிலையும் thanks giving உண்டு. முதல்ல அவங்க ஐரோப்பாவிலேருந்து குடியேறி பயிர் வளர்த்து படையல் வச்சு வான்கோழியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு இறைவனுக்கு பண்ண அதே பொங்கல் நமக்கு இப்போ இங்கே வந்திருக்கிறதுனால அதை பார்க்க வந்திருக்கிறோம். ஊடகத்திற்கு நன்றி. எப்போதும் போல உதவி.